போயிருவீங்க, நாசமா போயிருவீங்க.
பரவாயில்ல போடி, பரவாயில்ல போடி.
அடிக்கிறாமா.
என்னங்கடி என்னங்கடி என்ன என்னன்றீங்க?
ஆ பாத்தியாடி எப்படி வரானு?
இவ்வளோ நான் அடிக்கிறேன், ஒரு நூறு ரூபாய் கொடு.
உங்க அம்மா நூறு ரூபா கொடுத்தனா ஒரு வயிறு எப்படி வருதோ, கோவம் வருதோ, கட்டவன காலையில சாயங்காலம்.
நீ தானே குடிக்கிற, நானா குடிச்சேன்? ஆ
நீ அடிச்சு போட்டாடா, எப்படி நான் நீ அடிக்கல?
வரேன் வரேன்.
வந்து கேளு வாடா, வாடா.
ஐயோ,
ஓ டே, உன்னை நம்பி வேற அவ கூட சண்டைக்கு போயிட்டேன்டா.
எங்க அவ?
எந்திரிடா டே, எந்திரிடா. ஐயோ இப்படி இருக்கனால அவன் என்னை அடிக்கிறா.
எங்க அவ?
ஓ அங்க இருக்கா பாடுறா, உட்காந்துருக்கா பாடுறா. என்னன்னு கேளுறா அவளை. இதுக்கு ரெண்டுல ஒன்று கேட்டு சொல்றா.
எங்க அவ? எங்க?
இப்பதானே நீ போய் பையன் எனக்கு
எந்திரி. எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்டாட்டியை அடிச்சிருப்ப.
அட மானம் கட்டோன்னு நான் தான் பொண்டாட்டி.
நீ தான் பொண்டாட்டியா?
என்னதாடா அடிச்சா?
உன்னையவே அடிச்சா?
இப்படி இருக்கணும்.
ஆமா, இவளை நான் அடிக்கிறேன், ஒரு நூறுரூபா கொடு.
நூறு ரூபாயா?
ஆ, ஒரு குவார்டருக்கு கொடு கொடு.
டேய் டேய், மொத அவன் என்னை அடிச்சிருக்காடா, என்னன்னு கேளுடா.
எந்திரி மேல, என்ன பேசிக்கிட்டே இருக்கு.
என்னடா அடிக்கிற
எந்திரி எந்திரி.
பாத்தியாடா உன்னையவே
ஏய் அம்மா
ஏன் அடிக்கிற?
அடிக்கிறா பாத்தியாடே.
புடிமா, கடிக்கிறாமா.
என்னடி என்ன பாரு என்கிட்ட.
ஓ கடிக்கிறாமா.
என்னங்கடி என்னங்கடி என்ன என்னன்றீங்க?
ஆ பாத்தியாடி எப்படி வரானு?
ஏ
பெரிய ரிவியலா?
போய் வா, போடி.
வீட்டை என்ன என்ன எடுத்துட்டு வந்த நீ?
ஏ என்ன பிச்சைக்கார நாய?
ஏ
அவ பாரு அப்படியே சிலிக்கிட்டு. நான் வச்சிருக்க ஐம்பது பவன் அறுபது பவன், அது என்ன ஒரு
ஏன் எங்க அப்பா வீட்டுல போட்டதுடி மான கட்டவளை. எங்க அப்பா
தாலியை கழட்டு, தாலியை கழட்டு, தாலியை, என் தாலியை கழட்டு.
வெங்காயம் கூட கிடையாது. தாலி நான் கலட்டணும்? போடா, கட்ட முடியாது.
எங்க அம்மாவை எதுக்குடி அடிச்ச? எங்க அம்மா
உங்க அம்மா எதுக்கு அடிச்சாங்க? உங்க அம்மா நூறு ரூபா கொடுத்தனா உனக்கு வயிறு எப்படி வருதோ, கோவம் வருதோ, மண்டைக்கு ஏறுதோ.
சரி, இப்போ இப்போ இரு, இப்போ இப்போ எங்க அம்மா
ஏய் எதுக்கு என் பையன் அவன் அடிச்சான் உன் தம்பிக்காரன்?
அவன் தள்ளுறா. இவனை நீ ஒரு பத்து ரூபா கொடுக்காம இரு. உனக்கு சப்போர்ட் பண்ணா எனக்கு சப்போர்ட் பண்ணு பாப்போமா?
ஏய் என் பையன் எனக்கு தானே சப்போர்ட் பண்ணுவான், எப்படி நீ
ஆ சப்போர்ட்.
இரு
உனக்கு சப்போர்ட் பண்ணுவான்?
நீ நீ காசு கொடுத்தா அவனை ஏத்தி விடுற.
இரு இரு
நீ
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி.
இரு.
சரியான ஆம்பளை தான் எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லு.
எங்க எங்க அம்மாவை நீ அடிச்ச, எங்க அம்மாவை நீ அடிச்ச இல்ல?
நீ சரியான ஆம்பளை தான் பேசுற. உங்க அம்மா அடிச்ச பெண்ணா
அம்மா இவளை என்ன பண்ணலாம்?
கொல்றா அவளை.
நூறுரூபா கொடு.
வாடி. நான் நான் ஐநூறு ரூபா கொடுத்தேன்னு வச்சுக்கோ.
ஏன்னா நீ காசு கொடுத்து தானே அவன் பண்ணுவேடா, அதுக்கு தான் அவன் உன்னை மான கட்ட பேசுற.
சரி, இப்போ இப்போ இவளை அடிக்கட்டுமா?
அடிடா அவளை.
நீ ஒரு நூறுரூவா கொடு, எங்கள் அம்மாவை அடிக்கிறேன்.
வெக்கமா இல்ல?
அட மான கட்டவனே, உன்னையும் நம்பி நாம கூட சண்டைக்கு போனானே, மான
நீ எல்லாம்
யார்
கட்டவனே, மான கட்ட பேசுற.
தெரியுதாடே உன் பிள்ளை லட்சணத்தையும் உன் லட்சணத்தையும்.
அது என் மகனாச்சு நானாச்சு, நீ
எங்க அம்மாவையே பேசுற நீ?
என்னடா
என்னதுக்குடி வர?
எங்க எங்க அம்மாவை ஏன் பேசுற?
உங்க அம்மா தான் பேசுறேன், உங்க அம்மா தான் பேசுறேன்.
எங்க அம்மாவை ஏன் பேசுற?
போட குடிகார நாய.
எப்படி நீ என் மகனை அடிக்கலாம்?
நீ தாண்டி குடிகாரி.
பாடி.
நான் தான் குடிச்சேன், நான் தான் குடிச்சேன்,
ஆமா,
ஆமா
நான் தான் காலையில சாப்பிட்டு குடிச்சேன்.
நீ தான் குடிக்கிற, நான்
ஆமா,
அட லட்சம் கட்டவன காலையில சாயங்காலமா போதிலே கிடக்குற பொண்டாட்டி
குடிச்சனா? நீ தானே குடிக்கிற, நானா குடிச்சேன்? அம்மா
என்னத்துக்குடி நீ என் மகனை பேசுற?
கூட குடும்பம் நடத்த தெரியல.
அம்மா
ஊரை சுத்தி எப்படின்னா அந்த இருக்கிறெல்லாம் உன்னை வச்சிருக்காளுங்க, எனக்கு
நான் வச்சிட்டு
ஏ நீ
தெரியாம.
இருக்கிறேன், நீ தாண்டி மேஸ்திரியை வச்சிட்டு இருக்கிற.
சரியா அவன் ஏன்டி வச்சிட்டு இருக்க?
நான் மேஸ்திரி வச்சிருக்கேன்.
மேஸ்திரியை கேட்கலாமா?
ஆமா
ஆ மேஸ்திரி போடா மானங்கட்ட, தூ மானங்கட்டன தூ போடன.
கேட்கலாமா மேஸ்திரிய?
என்ன பார்த்து
அம்மா அவ அடிக்கிற அடிமா அவளை, அடி
அடிடா, நீ போய் அடிடா அவளை.
வெக்கம் கட்டவன்.
அடி அடிமா அவளை.
தோடுதுடா.
என்ன என்ன
என்ன அம்மா அடிக்கிறாமா?
போடி போடி
அவ
புருஷனா?
போடு போடு.
என்னடி என்ன உன் பையன் இருக்கான திமிர் நாடுறியோ?
என்னடி என்னடி என்ன என்ன என்ன
திமிர் நாடுறியா?
என்ன எங்க அம்மாவே அடிக்கிற? எங்க அம்மாவே அடிக்கிறியா?
ஏன் லூசு மேல என்னடா அடிக்கிற? அவள அடிடா.
அம்மா அம்மா
போதுல
எப்படி
கடிக்கிறாமா,
இருடா.
தெரியும் உனக்கு பொண்டாட்டா?
அம்மா கடிக்கிறாமா. யார் யார்? ஏய் நீ வெளியே போ, நீ போ. என் வீட்லயும் வேணாம், என் காட்டுலயும் வேணாம், வெளியே போ,
எதுக்கு நான் போகணும்?
வீட்டை விட்டு வெளியே போ.
வெளியே போ.
எதுக்கு நான் போகணும்?
அப்போ எனக்கு குடிக்கிறதுக்கு காசு எடுத்துன்னு வா, உன்னை சேர்த்துக்கிறேன்.
போடா பூ நக்க கட்ட. நீ எல்லாம் மனுஷனா? நீ எல்லாம் ஜென்மமா?
ஆ
குடும்பமா?
அவன் அடிக்கிறான்.
மான கட்டவனே துரத்தி விட்டு போடு வாடி.
ஏய்,
எழு,
யாரடி அடிக்கிற?
யாரு மான கட்டுவா?
எந்திரி எந்திரி
யாரை அடிக்கிற நீ? என்ன யாரை அடிக்கிற நீ?
யாரு மான கட்டுவா?
எந்திரி எந்திரிச்சு வெளியே போ.
ஏய் ஏய், என்ன அடிக்கிறீங்க? விளக்க மாத்த கொண்டே சாத்தி விடு.
நீ வீட்டை விட்டு வெளியே போ,
கைய விடுறா பரதேசி நாயே,
போடி,
வெளியே போ,
கைய விடுறா,
துரத்தி விட்டு கிளம்பு நீ.
வெளியே வெளியே போ, வெளியே போ.
கொன்னுடுறா, எரிஞ்சு விடு.
அம்மா என்ன அடிக்கிறாமா அவ.
போடி போடி எந்திரிச்சு. ஏய் எந்திரிச்சு போடி முதல்ல நீ.
வெளியே போ, இனி
போடி எந்திரிச்சு போடி.
என்னடி?
வீட்டுக்கே வேணாம்.
உனக்கு பைத்தியம் முத்திருச்சாடி?
எவ்வளோ தைரியம் இருந்தா
எந்திரிச்சு போடி என்கிட்ட. எங்க பைத்தியம் மூச்சு காலைல தண்ணி அடிச்சிட்டா போல, அவனுக்கு பதில் இவ அடிச்சிட்டா போலயே.
உன்னை போய் தெரியாம கட்டினோம்.
நான் அடி தண்ணி குடிச்சேன், நான் அடி தண்ணி அடிச்சேன்.
ஏடி
போத நீ தானே
வெளியே போ போ
போடி, கிளம்புடி போத.
கோயிலுமா படுத்துறீங்க
போ போ
போடி போடி
நீங்களா அழிஞ்சு போயிரு. கைய விடுறா.
போ போ
போடி
ஏன் நீங்க அழிஞ்சு
போ
போ போடி.
நாசமா போயிருவீங்க,
போயிரு,
பரவாயில்ல போடி, பரவாயில்ல போடி போடி போடி.
நாசமா போயிருவீங்க. எடுக்கிறீங்க.
போ, வராத.
தோட்டத்துல கால் வச்சு காலை வெட்டி போடு. கிளம்புடி போத, கிளம்பு.
உங்க அண்ணன் தம்பி கிட்ட நகையை வாங்கிட்டு வா, போ.
உங்க அண்ணன் தம்பி போய் கூட்டாடி.
ஏய், என்னடி?